Hi friends, 9th standard ஏறுதழுவுதல் பாடத்தில் வந்து சில shortcuts பார்க்கலாம். தொல் சான்றுகளில் 4 பாயிண்ட் இருக்கும். அந்த 4 பாயிண்ட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சேலம் மாவட்டம் எருது விளையாடி மரணமுற்ற பெயரால் எடுத்துக்கப்பட்ட பொருதார்கள். அது வந்து பார்த்தோன்னா பொறிச்சவங்க வந்து பார்த்தோன்னா சங்கன் மகன் பெரிய பயலும் நட்டிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பெரிய பசங்க தான் சேல் பண்ண போகணும். எருது பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பெரிய பசங்க தான் சேல் பண்ண போகணும். அது பொறுமையாக இருந்தால் தான் சங்கத்தில் சேர்த்துப்பாங்க. ஸோ சேலம் மாவட்டம் எருது விளையாடி மரணமுற்றவங்க பெயரால் எடுக்கப்பட்ட கல் தான் எருது பொருதார்கள். அது யார் எடுத்திருக்காங்கன்னா சங்கன் மகன் பெரிய பயலு. ஸோ பெரிய பசங்க சேல் பண்ணணும், சேல் பண்ண முடியும், எலிஜிபிள். ஸோ அவங்க பொறுமையாக இருந்தால் தான் சங்கத்தில் சேர்த்துப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா கூரிய கொம்புகளுடன் சிலிர்த்த திமில்களும் கொண்ட 3 எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போல பண்டைய ஓவியம். இது வந்து நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கரிக்கையூரில் காணப்படுகிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நீலகிரி, கோத்தகிரி, கரிக்கையூர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு வேர்டாக இருக்கும். நீலகிரி, கோத்தகிரி, கரிக்கையூர். அதே மாதிரி கரி கரின்னு முடியுது இல்லையா, அந்த கரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 2 வார்த்தையில் முடியுது. அந்த 2 வார்த்தை வருது, ஆனால் 3 எருதுகளை பலர் கூடி அடக்குவது போன்ற ஓவியம் வந்து பார்த்தா ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ 2 வார்த்தை மூவர் வந்து 3 எருதுகளை வந்து பலர் கூடி விரட்டுவது போன்ற ஓவியம். சரியா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா திமிழுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்குவது முயல்வது போன்ற ஓவியம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லுத்து மேட்டுப்பட்டியில் கண்டறியப்பட்டுள்ளது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நமக்கு வந்து நம்மளோட ஏறு தழுவுதல் அதுக்கு பேர் போனது வந்து மதுரை இல்லையா? ஸோ அந்த மதுரை மாவட்டத்தில் நம்மளுக்கு ஒரு காளையை தான் அடக்க விடுவாங்க. ஒருத்தர் தான் ஃபைனலாக வந்து ஒருத்தர் தான் பிடிக்க முடியும் இல்லையா? ஸோ ஒரு காளையை அடக்கிற போன்ற ஓவியம் வந்து ஒருவர் தான் அடக்குறாங்க அப்படின்னா அந்த ஓவியம் வந்து மதுரை. அதில் அதே மாதிரி கல்லுத்து மேட்டுப்பட்டி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், மேடு மேடாக இருந்துச்சுன்னா அதில் கல்லாக இருக்கும், கல்லு கல்லாக இருந்தால் அப்படியே மேடு மேடாக ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு வச்சோம். ஸோ கல்லுத்து மேட்டுப்பட்டி மதுரை. ஒரு காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லுத்து மேட்டுப்பட்டியில் கண்டறியப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை அருகே சித்திரக்கல் புடவு என்ற இடத்தில் திமிழுடன் கூடிய காளை ஓவியம். இந்த காளை ஓவியம் திமிழுடன் கூடிய காளை ஓவியம் சித்திரக்கல் புடவு மயிலாடும்பாறை தேனி மாவட்டம். ஸோ தேனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் இருக்குது. அங்கே மயில் ஆடுனதுனால தேனியெல்லாம் பறக்கிறதுனால நம்ம புடவையை வச்சு புடவையை வச்சு நம்ம மறைக்கிறோம். ஸோ திமிழுடன் கூடிய ஓவியம் காளை ஓவியம் எங்கே இருக்குன்னா தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை. மயிலாடிச்சு புடவையை வச்சு மடிக்கிறோம், சித்திரக்கல் புடவு. ஸோ சேல் பண்ணுற பெரிய பசங்க தான் சேல் பண்ண முடியும், பொறுமையாக இருந்தால் தான் சங்கத்தில் சேர்ப்பாங்க. ஸோ சேலம் மாவட்டம் எருது பொறுத்தார்கள் சங்கன் பயன் பெரிய பயலு. நீலகிரி, கோத்தகிரி, கரிக்கையூர், கரி கரி. ஸோ 2 வார்த்தை. அப்போ 3 எருதுகளை பலர் கூடி அடக்குவது போன்ற ஓவியம். அதே மாதிரி ஒரு காளை ஒன்றை ஒருவர் அடக்குவது போன்ற ஓவியம் வந்து மதுரை மாவட்டம் கல்லுத்து மேட்டுப்பட்டி. கல்லு கல்லு கல்லாக இருந்துச்சுன்னா மேடு மேட்டு மேடு மாதிரி இருக்கிறதுல கல் கல் இருக்கும். நெக்ஸ்ட்டு காளை திமிழுடன் கூடிய காளை ஓவியம் வந்து தேனி மாவட்டம் மயிலாடுபாறை சித்திரக்கல் புடவில் இருக்குது. ஸோ மயில் ஆடிருச்சு, தேனியெல்லாம் பறந்துருச்சு. ஸோ புடவை வச்சு மறைக்கிறாங்க. அவ்வளோதான். Thank you friends.